நிறைய மூலிகைகள் சாப்பிட்ருக்கேன், இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நானும் சாப்பிட்டுக்காங்க அவர் பாருங்க,
இதுதான் பெஸ்ட்.
நல்லா இனிப்பாக இருக்குது. ஆண் பெண் இருப்பதாலுமே சாப்பிட்லாம், உடல் உஷ்ணமாக இருக்கிறவங்க சாப்பிட்லாம், குடல் புண்ணு இருக்கிறவங்க சாப்பிட்லாம். இது சாப்பிட்டு வரும்போது அல்சர் சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும், அல்சர் குணமாகும், குடல் புண் சரியாகும், தொண்டை புண் வாய்ப்புண் சரியாகும், பயில் சம்பந்தமான கம்ப்ளைண்ட் சரியாகும், உள்மூலம் வெளிமூலம் சரியாகும், அதே சமயத்தில் நரம்பு தளர்ச்சி சரியாகும். கொடுங்க, என்ன டேஸ்ட்டில் இருக்குன்னு சொல்லுங்கள். பூ இலை எல்லாமே சாப்பிட்றீங்க, இது என்ன டேஸ்ட்டில் இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். என்ன டேஸ்ட்டில் இருக்குது ஐயா?
இனிப்பு, ஒரு பால் சாப்பிட்ற மாதிரியான ஒரு டேஸ்ட்டு.
இனிப்பு. ஓ, பால் சாப்பிட்ற மாதிரி ஒரு டேஸ்ட், இனிப்பாக இருக்குது, பால் சாப்பிட்ற மாதிரி ஒரு டேஸ்ட்ன்றாரு. இந்த பூ.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
iyarkaiye marundhu நேயர்கள் வணக்கம். நம்முடைய அருகில் மூலிகை சேகரம் செம்மொழிதாசன் ஐயா, மூலிகை பித்தன் கருணாகர ஐயா இருக்காங்க. ஊசிப்பாலை மூலிகை வச்சுட்டு இருக்கிறாங்க. இது நரம்பு தளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, உடல் குளிர்ச்சியை அதிகப்படுத்துன்றாங்க. அப்படி என்ன மூலிகை அப்படின்னு வீடியோ பார்க்கலாம், வாங்க வீடியோ போகலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
ஐயா, ஊசிப்பாலை மூலிகை வச்சுட்டு இருக்கிறீங்க, இது உடச்ச உடனே பால் வருது. இந்த மூலிகை பற்றின விவரமான தகவல் சொல்லுங்க ஐயா.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஊசிப்பாலை மூலிகை. இதில் பால் வருது.
ஆ
இதை அப்படியே பச்சையாகவே சாப்பிட்லாம்.
ம்
தேவைப்படும் போது காய வச்சு பவுடர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம்.
ம்
இது வந்து நரம்பு தளர்ச்சியை போக்கி நரம்புகளுக்கு வலு கொடுத்து
ம் ம்
ஆண்மை சக்தியை பலப்படுத்தும்.
ஓகேங்க ஐயா.
அப்பேற்பட்ட ஒரு மூலிகை இது.
ஆ
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது பால் வருது பார்த்தீங்களா?
ம் ம் ம்
இந்த பால் வந்து வயிற்றுக்குள்ளே இருக்கிற புண்ணை ஆற்றக்கூடியது.
ஓகே.
அல்சருக்கு ரொம்ப நல்லது.
அல்சர் பேஷண்ட் உள்ளவங்க இது எப்படி சாப்பிடலாம் ஐயா?
அல்சர் பேஷண்ட் இதை எடுத்து போயிட்டு நல்லா பொடியாக வெட்டி காய வச்சு வச்சுக்கிட்டு ஒரு அரை கிலோ அளவு காய வச்சு வச்சுக்கிட்டு தினம் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவு போட்டு கொஞ்சம் ஜீரகம் போட்டு நல்லா ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சு கொதிக்க வச்சு ஒரு டம்ளரை சுண்டை வச்சு அதை அவங்க குடிச்சிட்டே வந்தாங்கன்னா அல்சருக்கு படிப்படியாக குணமாகும்.
ம் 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 படிப்படியாக குணமாகும்.
ம்
ஐயா, ஆண் பெண் இருப்பாளருக்குமே பார்த்தீங்கன்னா நரம்பு தளர்ச்சி இருக்கு. இன்னைக்கு நரம்பு வீக்னஸாக இருக்காங்க.
ம் ம்
இந்த நரம்பை ஸ்ட்ரென்தன் பண்ணணும் அப்படின்னா ரெண்டு பேரும் எப்படி சாப்பிடலாம் இதை?
ம் இது ரெண்டு பேருமே வந்து ஆண் பெண் இருவருமே சாப்பிட்லாம்.
ம்
இதே போல் நல்லா நிறைய கொடியை பறித்து காய வச்சு பொடியை கட் பண்ணி வச்சுக்கணும்.
ம் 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 ம்
வச்சுக்கிட்டு தேவைப்படும் போது இந்த கொடியில் ஒரு பிடி ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டு ஒரு ரெண்டு மூணு டம்ளர் தண்ணி வச்சு அதை ஒரு டம்ளராக வற்ற வச்சு குடிச்சிட்டு வரும்பொழுது அவங்களுக்கு பெண்கள் வெள்ளைப்போக்கு கூட குணப்படுத்தும்.
ம் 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 ம்
ஏன்னா இது வந்து குளிர்ச்சியான மூலிகை, பால் வரக்கூடிய மூலிகை, வயிற்று புண்ணு ஆற்றும், நரம்புகள் வந்து வலுப்பெறும்.
ம் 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 ம்
அப்படி ஒரு அற்புதமான மூலிகை தான் இந்த ஊசிப்பாலை.
ஊசிப்பாலை.
ம்
ஐயா, இந்த ஊசிப்பாலையை நீங்கள் சாப்பிட்டு காமிங்க ஐயா. இது ஆண் பெண் இருப்பவரும் சாப்பிடலாம்.
ஆண் பெண் இருவரும் சாப்பிட்லாம்.
நிறைய பூ எடுத்துக்கோங்க. இன்னும் பூவும் எடுத்துக்கலாமா?
பூவும் சாப்பிட்லாம்.
பூவும் எடுத்துக்கோங்க, பூவும் எடுத்துக்கோங்க, இலையை எடுத்துக்கோங்க.
கிட்ட
நிறைய நீங்கள் சாப்பிட்டு காமிங்க மக்களுக்கு. நண்பர்களே, இந்த மூலிகை வந்து பச்சையாக சாப்பிட்லான்னு சொல்கிறாரு. இது ரொம்ப ரொம்ப நல்லது, குளிர்ச்சி தன்மையுடையது, நரம்பு தளர்ச்சியை போக்கும். ஆண் பெண் இருப்பாருக்குமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நரம்பு தளர்ச்சி சம்பந்தமான பிரச்சனை இருக்குது, நரம்பு வீக்னஸாக இருக்குன்றீங்க. இங்கே பாருங்க, இவர் கையில் வச்சிருக்காரு. இதுதான் ஊசிப்பாலை மூலிகை. அந்த பூ இலை ரெண்டுமே கையில் வச்சிருக்காரு. இதை வந்து ஆண் பெண் இருப்பாருமே சாப்பிட்லாம், உடல் உஷ்ணமாக இருக்கிறவங்க சாப்பிட்லாம், குடல் புண்ணு இருக்கிறவங்க சாப்பிட்லாம். இது சாப்பிட்டு வரும்போது அல்சர் சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும், அல்சர் குணமாகும், குடல் புண் சரியாகும், தொண்டை புண் வாய்ப்புண் சரியாகும், பயில் சம்பந்தமான கம்ப்ளைண்ட் சரியாகும், உள்மூலம் வெளிமூலம் சரியாகும். அதே சமயத்தில் நரம்பு தளர்ச்சி சரியாகும், உடல் உஷ்ணமாக இருக்குது சரியாகும், அந்த உடல் உஷ்ணமாக இருக்குது சரியாகும், பித்தம் சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும். அதே மாதிரி பித்தத்தினால் ஏற்படக்கூட அசதி, சோர்வு, டயர்னஸ் இது மாதிரி பிரச்சனைகள், கண் எரிச்சல், உடம்பு எரிச்சல் சரியாகும். இப்போது இதை ஐயா நான் சாப்பிட்டு காமிக்க சொல்கிறேன், சாப்பிட்றாரு பாருங்க. கொடுங்க, என்ன டேஸ்ட்டில் இருக்குன்னு சொல்லுங்கள். பூ இலை எல்லாமே சாப்பிட்றீங்க, இது என்ன டேஸ்ட்டில் இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். என்ன டேஸ்ட்டில் இருக்குது ஐயா?
இனிப்பு, ஒரு பால் சாப்பிட்ற மாதிரியான ஒரு டேஸ்ட்டு.
இனிப்பு. ஓ, பால் சாப்பிட்ற மாதிரி ஒரு டேஸ்ட், இனிப்பாக இருக்குது, பால் சாப்பிட்ற மாதிரி ஒரு டேஸ்ட்ன்றாரு. இந்த பூவை நானும் பார்த்தீங்கன்னாக்க ரெண்டு சாப்பிட்டு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இங்கே பாருங்க, பூ ரெண்டு இருக்குது. ஃபஸ்ட் நான் பூவை சாப்பிட்றேன். நிறைய மூலிகைகள் சாப்பிட்ருக்கேன், இதனால் டேஸ்ட்டாக இருக்கும். நானும் சாப்பிட்டு காமிக்கிறேன் பாருங்க.
நீங்கள் சாப்பிடு.
நல்லா இனிப்பாக இருக்குது, ஒரு டேஸ்ட்டாக இருக்குது, இனிப்பாக இருக்குது.
கண் பார்வைக்கு நல்லது பூ.
கண் ரெட்டானாக்கா இது தொடர்ச்சியாக சாப்பிட்டா வெள்ளையாயிடும்.
ஆ ம் வெள்ளையாயிடும். அதாவது கண், ஆமாம் ஆமாம் ஐயா, உடல் உஷ்ணத்தினால ஏற்படுற அந்த கண் ரெட்டாக இருக்கு இல்லைங்களா, அது கூட அப்படியே சரியாகும்னு சொல்கிறாரு.
சில பேருக்கு ரெட்டாகுது பார்த்தியா கண், அந்த மாதிரி சூட்டுனால.
ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகை இன்னைக்கு காமிச்சிருக்காங்க. இதை எங்கே பார்த்தாலும் விடாதீங்க, சாப்பிடுங்க. நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்றதுக்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இயற்கையோடு சேர்ந்து வாழ்றதுக்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. ஒருவேளை இப்படிப்பட்ட கம்ப்ளைண்ட் உள்ளவங்க இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படி இது மூலிகை கிடைக்கலன்னா கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணி மருந்துகள் வடிவிலும் நீங்கள் வாங்கிக்கலாம். சரி நண்பர்களே, மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.